கந்தர்வ பழம் ஜாலங்களுக்கு பயன்படக்கூடியது. கந்தர்வ பழம் சித்தர்கள் அந்த காலத்தில் வந்து சித்தர்கள் ஆதி காலத்தில் பல உலகங்களுக்கு சென்று வந்துள்ளது. அந்த வகையில் வந்து அந்த பழங்களை அங்கே அந்த உலகத்திலிருந்து எடுத்து வந்து பூமியில் நட்டு பரப்பினதாக போகர் பெருமான் கூறுகின்றார். கந்தர்வலோகத்திலிருந்து வந்த பழமாக போக முனிவர் இது கூறுகின்றார். இது ஜாலங்களுக்கு பயன்படும். ஜாலங்களுக்கு இந்த மூலிகை பயன்படும். ஜால வித்தைக்கும் ஜாலத்துக்கும் இது பயன்படக்கூடிய ஒரு மூலிகை. இதன் இலையை எடுத்து நம்ம ஜாலத்துக்கு இன்னும் பல மூலிகைகளும் கலந்து ஜாலத்துக்கு பயன்படுத்துவார். அந்த வகையில் வந்து கந்தர்வலோகத்திலிருந்து வந்த பழமாக போகபெருமான் தன் நூலில் கூறுகின்றார். அதனுடைய இலை பழங்களை பார்ப்போம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய.